இது உங்கள் டெல்டாவின் அரண். நஞ்சையும் புஞ்சையும் கொஞ்சி விளையும் தஞ்சை தரணியிலே நெல் விளைகின்ற வயல்வெளிகளும் இருக்கின்றோம். இது போன்ற வாழை, கடலை, சோளம் போன்ற பல்வகை பொருட்கள் விளைகின்ற புஞ்சையும் இருக்கும். இங்கே என்ன பண்ணுறாங்க பாருங்கள், அப்பாவும் பிள்ளையும் வாழைக்கண்ணை ஒன்று ஒன்றா வெட்டி வெட்டி எடுத்துகிட்டு இருக்காங்க. எதுக்காக எடுக்கிறாங்க? அதாவது தார் போடும், அதாவது பூவன், ரஸ்தாளி இந்த மாதிரி பழமெல்லாம் நம்ம சாப்பிட்றோம்ல, அந்த தார் வந்து ஈன்றதுக்காக கீழே உள்ள இந்த வாழைக்கன்றுலேருந்து 2-3 கன்று முளைச்சி வந்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் அறுத்து அறுத்து தூக்கி போட்டால் தான் வாழை நல்லாயிருக்கும். வாழை நல்லா சுரப்பாக நல்லா பெருசாக வரும். அதனால இந்த வாழைக்கண்ணெல்லாம் அறுக்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த சருகெல்லாம் அறுக்கிறாங்க. சருகெல்லாம் அறுத்து மண்ணுக்கு உரமாக போட்டுட்ருக்காங்க. பரவாயில்ல, இந்த அப்பாவோட இந்த பிள்ளையும் நல்லா சேர்ந்து ஒத்துழைப்பாக வேலை பார்த்துட்ருக்காங்க. இப்போ இருக்கின்ற கால சூழ்நிலைக்கு ஏற்ப மொபைலை வச்சுக்கிட்டு இல்லாமல் பரவாயில்ல, இருந்தாலும் உட்காந்துட்டு ஏதோ வேலை வாங்கிட்டு இருக்காரு போல இருக்கு அந்த பையனை. இன்றைய காலகட்டத்தில் வந்து இந்த மாதிரி பிள்ளைங்களை வந்து தொடர்ந்து தன்னுடைய பக்கத்திலே வச்சுக்கிட்டு வேலை வாங்கினா தான் நம்ம வந்து எதிர்காலத்தை ஓட்ட முடியும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா நம்ம மாத்திரையை தான் சாப்பிட்ணும். இது போன்ற விவசாய நிலத்தில் வந்து நம்ம இது மாதிரி விளைவிச்சு சாப்பிடுகின்ற சூழ்நிலை வராது. எனவே நம்ம நல்ல பொருளை சாப்பிட்ணுன்னா நன்மையாக வந்து நல்ல ஒரு விவசாயத்தை பண்ணணும், நல்லா விளைவிக்கணும். அதை மருந்து போடாமல் ரசாயனம் போடாமல் நம்ம வந்து உணவாக எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நோய் நொடி இல்லாமல் நம்ம வளமாக வாழ முடியும். இல்லைன்னா நம்ம இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு ஏற்ப மருத்துவமனைக்கும் ஒயின் ஷாப்புக்கும் தான் நம்முடைய மக்கள் பணம் போயிட்டுருக்கும். இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு ஒரு பக்கம் வந்து ஒயின் ஷாப், அதாவது மதுபான கடைக்கு பணம் போகுது, அதே நேரத்தில் மருத்துவமனைக்கு பணம் போகுது. அது இல்லாமல் நல்லதொரு விவசாயம் பண்ணி மக்களை வந்து ஒரு நல்ல உணவு கொடுத்து வாழ வைக்கிறது ஒவ்வொரு விவசாயியோட ஒவ்வொரு குடிமகனோட வேலையாக இருக்குது. இது ஒரு நல்ல விஷயம். நன்றி.